பாலியல் கிளர்ச்சியூட்டக்கூடிய நடனமும் இசையும். இசையுடன் கூடிய நடனம், அது பாலியல் உசுப்பேற்றக்கூடியதோ இல்லையோ, விலக்கப்பட்ட பாவமான செயல் என்பது பொதுவான விதி. இசை கேட்பது இஸ்லாமிய சட்டத்தில் திட்டவட்டமாக தடை செய்யப்பட்டது. அது பல சுய சமூகக் கோளாறுகளை விளைவிக்கும். பிரத்யேகமாக களிப்புக்கும் நடனத்துக்கும் மற்றும் கேட்போரை கவர்ந்திழுக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இசைக்கருவிகள் தடை செய்யப்பட்டவையாகும். அவற்றுடன் மனிதகுரல் இல்லாவிட்டாலும் சரி. அதாவது கொட்டு, வீணை, ஆறு நரம்பு யாழ், பிடில், புல்லாங்குழல், லூட், மண்டோலின், ஹார்மோனியம், பியானோ ஆகிய அனைத்தையும் பயன்படுத்துவதும் கேட்பதும் தவறு. இதற்கான ஒரே விதிவிலக்கு பறை போன்றது மட்டுமே. இது சலசல மணிகள் இல்லாத ஒரு சாதாரண தம்போரின். இதுகுறித்து நபித்தோழர்கள், சஹாபா, அவர்களைப் பின்பற்றியவர்கள், தாபியீன், சட்டவியலாளர்கள், புகஹா, அறிஞர்கள் ஆகியோரின் காலகட்டம் தொட்டு ஒருமித்த கருத்து உள்ளது. பதாயி அல்சனாயி 6:26 9, முப்பி அல்முதாஜ் 4:42 9, அல்முத்தி 12:39. அல்லாஹ்வின் தூதர் சல் இவ்வாறு கூறுவதைத் தாம் செவியுற்றதாக அபூமாலிக் அலஷரி ரழி அறிவிக்கிறார். விபச்சாரத்தையும் பட்டுத் துணியையும் மதுவையும் இசைக்கருவிகளையும் ஆகுமானதாகக் கருதும் மக்கள் என் உம்மத்தில் தோன்றுவார்கள். சஹீஹ அல் புகாரி. இசையின் தடை பற்றி ஏராளமான நபிமொழிகள், ஹதீஸ்கள் உள்ளன. இமாமாம் இப்னு ஜர் அல் இதமி ர இந்த ஹதீஸ்கள் அனைத்தையும் சுமார் 40 தம்முடைய அருஞ்சிறப்பான நூலில் கப்பலா அன் முஹாரமத் அல்லவா அல் சமா திரட்டி இது பற்றிக் கூறுகிறார். எல்லா வகை இசைக்கருவிகளும் விலக்கப்பட்டவை என்பதற்கு இவையனைத்தும் தெளிவான, வெளிப்படையான, வலுவான புனித உரை ஆதாரங்களாகும். 2:87 0. ஆகஸ்ட். மனைவி எவ்விதத்திலும் இசை நடனம் ஆடுவது பாவம். ஏனெனில் இசை கேட்பதே தடை செய்யப்பட்டுள்ளது. இதை அவள் தன் கணவனுக்காகத் தங்களின் சொந்த அறையில் தனியாக இருக்கும் பொழுது செய்தாலும் அது விலக்கப்பட்டதே. எனினும் இசையின்றி தன் துணைவரின் முன் நடனம் ஆடுவதற்கு தடையில்லை. எனினும் அது கபடமற்றதாகவும் ஒழுக்க நாகரிகமுடையதாகவும் இருக்க வேண்டும். இச்சையைத் தூண்டுவதாகவும் உசுப்பேற்றுவதாகவும் இருப்பதில் தவறில்லை. ஆபாசப்படம். தம்பதியர் புணர்ச்சிக்கு முன் பாலியல் கிளர்ச்சியூட்டுவதற்காக ஆபாசப்படம் பார்ப்பதற்கு அனுமதியுண்டா? திட்டவட்டமாக, அழுத்தம் திருத்தமாக இல்லை என்பதே இந்த கேள்விக்கான பதில். ஆபாசப்படம் அது ஒளிக்காட்சிப் படங்கள், திரைப்படங்கள், புதினங்கள், நாடகங்கள், படங்கள், புகைப்படங்கள் ஆகிய எதுவாயினும் விலக்கப்பட்டது, வெட்கக்கேடானது, பாவமானது என்பதில் சந்தேகமே இல்லை. அம்மணக்கோலத்தைப் பார்ப்பதோ பிறர் உடலுறவு கொள்வதைக் கண்ணுறுவதோ இஸ்லாத்தில் தெளிவாக தடை செய்யப்பட்டுள்ளது.
அல்லாஹ் கூறுகிறான், இறைநம்பிக்கையுள்ள ஆண்களிடம் கூறுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும் மற்றும் பாலுறுப்புகளை காத்துக் கொள்ளட்டும் என்று. இது அவர்களின் ஒழுக்கத்துக்கு அதிக உகந்ததாகும். நிச்சயமாக அவர்கள் செய்வது குறித்து அவன் சகலவற்றையும் அறிந்தவனாக இருக்கின்றான். மேலும் இறைநம்பிக்கையுள்ள பெண்களிடம் கூறுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும் மற்றும் பாலுறுப்புகளை காத்துக் கொள்ளட்டும். குரான் 24:30-31. இவ்வசனங்களில் ஆண் பெண் ஆகிய இருபாலருக்கும் தங்கள் பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுமாறும் பிறரின் மறைவான பகுதிகளைப் பார்ப்பதை தவிர்க்குமாறும் கட்டளையிடப்பட்டுள்ளது. ஒருவரின் பார்வை நாட்டமின்றி தன்னிச்சையாக இன்னொருவரின் மறைவான பகுதிகள் மீது பட்டுவிட்டால் அவர் சட்டென தன் பார்வையை திருப்பிக் கொள்ள வேண்டும். ஜரீர் இப்னு அப்துல்லா ரழி அறிவிக்கிறார், தன்னிச்சையான பார்வை குறித்து நான் அல்லாஹ்வின் தூதரிடம் வினவினேன். அவர்கள் என்னிடம் பார்வையை திருப்பிக் கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். சஹீஹ முஸ்லிம் 2159, சுனன் அல்திர்மிதி 2776. இங்கு திர்மிதியின் சொற்களே இடம்பெற்றுள்ளன. இந்த நபிமொழிக்கான தம் கருத்துரையில் இமாம் நவவி கூறுகிறார், தன்னிச்சையான பார்வை என்பதன் பொருள் ஒருவரின் பார்வை நாட்டமின்றி மஹ்ரமல்லாத பெண் ஒருத்தி மீது பட்டுவிடுவதாகும். முதல் பார்வை பாவம் இல்லை. எனினும் அவர் உடனடியாகத் தம் பார்வையை திருப்பிக் கொள்ள வேண்டும். அவர் தம் பார்வையை உடனடியாக திருப்பிக் கொள்வார் எனில் அவர் மீது பாவம் இல்லை. எனினும் அவர் தொடர்ந்து பார்வை செலுத்திக் கொண்டிருந்தால் இந்த ஹதீஸின்படி அவர் பாவச் செயலைச் செய்கிறார். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் சல் தம் தோழரிடம் பார்வையை திருப்பிக் கொள்ளுமாறு கட்டளையிட்டார்கள். மற்றும் அல்லாஹ் கூறுகிறான், இறைநம்பிக்கையுள்ள ஆண்களிடம் கூறுங்கள், அவர்கள் தங்கள் பார்வைகளைக் காத்துக் கொள்ளட்டும், மேலும் பாலுறுப்புகளைக் காத்துக் கொள்ளட்டும் என்று. அல்பின்ஹுஜ் ஷர்ஹ சஹீர முஸ்லிம் படோட் 16-18. அல்லாஹ்வின் தூதர் சல் கூறியதாக அபூசயீத் அல்குத்ரி ரஹி அறிவிக்கிறார்.